மீன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி மீன ராசி நபர்களுக்கு ஜென்ம சனியாக வருது. அதாவது மீன ராசியில தான் திருப்பம் பயிற்சி ஆகுது. கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி, மீன ராசியில சனி வருகை. இப்போ மீன ராசி நபர்களுடைய சூழ்நிலைகள், வாழ்க்கை முறையில வரக்கூடிய சூழ்நிலைகள், சம்பவங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். சூழ்நிலைகள் எப்படி வரும், அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எது மைனஸு எது ப்ளஸ்ஸு, இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே தெரிஞ்சுக்கிட்டாலே பிரச்சனையிலேருந்து வெளில வரலாம். இல்லை பிரச்சனைகளை சமாளித்து அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் நகர்த்தலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலில் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அடுத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்குமே உங்கள் ஜென்ம ராசியில தான் இருக்க போகுது. அப்போ சனி என்கிற ஒரு கிரகம் என்ன? இந்த புக்கில் வர்றது, இந்த டிவியில் பேசுறது, ஒரு சில ஜோதிடர்கள் யூடியூப்பில் பேசுறது, சனி ஒன்றும் செய்யாது, சனி கொடுக்கும் கெடுக்காது, இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய வாய் வார்த்தைகள், இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா மீனராசி நபர்கள் அந்த வார்த்தைகளை மட்டும் தான் நம்ப முடியுமே தவிர அதனை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பிச்சிங்கன்னா கையில் இருக்கிறதும் போய் ஒன்றுமே கிடைக்காது. அதனால சனினா என்ன, அது எப்படி நம்ம எதிர்கொள்கிறது, இவ்வளவுதான். சனி கொடுக்கும், சனி நல்லவங்களை தண்டிக்காது, நாலு பேருக்கு உதவி செஞ்சால் சனி கெடுக்காது, இதெல்லாம் சும்மா வெற்று பேச்சு. இதெல்லாம் சனிக்கு தெரியுமா? அப்படிதான் கேள்வி வச்சுக்கணும் நீங்கள். ஆக சனி பெயர்ச்சியானது ஜென்ம சனியாக மீனராசி நபர்கள் அடுத்து கடக்க போறீங்க. பொதுவாக ஏழரை சனிங்கிறது தான் ஒரு கெடு விஷயங்களில் அதிகமான முன்னிலைப்படுத்தப்படும். அதற்கு பக்கபலமாக பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய கிரகங்கள்லாம் ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் பின்னாடி வரும். ஸோ சனி தான் முதன்மையாக இருக்கும். ஏன்னா ஸ்லோ பிளானட், ஒரே இடத்துல உட்காந்து அந்த இடத்த வந்து அரிச்சிரும். ஸோ சனியை வந்து புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். மீனராசிக்கு பனிரெண்டு மற்றும் பதினோரு கூடிய கிரகம். நல்லது செஞ்சால் கூடவே ஒரு கெடுதல் வந்துடும். கெடுதல் நடந்தால் கெடுதல் நடந்த பிறகு தான் ஒரு நல்லது நடக்கும். இப்படிலாம் ஒரு கலப்பு பலனை தான் சனி செய்யும்.
அதனால் மீனராசி நபர்கள் ஒரு இரட்டை தன்மை கொண்ட கேரக்டர் கொண்ட ஒரு ராசி நபர்கள். அதனால் நீங்கள் இதில் தப்பிச்சு இன்னொன்று இதில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ஜென்ம சனிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பலன். ஏழரை சனியில் நூறு சதவீத கெடுபலன் என்றால் முதல் ரெண்டரை ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் டுவெண்ட்டி ஃபைவ், ஜென்ம சனி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் டுவெண்ட்டி ஃபைவ், இப்படிலாம் பிரிச்சுக்கணும். இப்படி பிரிச்சுக்கிட்டால் தான் அதனுடைய தாக்கங்கள்லாம் உங்களுக்கு புரியும். ஸோ ஜென்ம சனி ஒரு நபருக்கு அதிகமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், புரியுதுங்களா? ஸோ சனியை பற்றி எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம வீட்டு வாசலில் ஒரு அசிங்கம் இல்லை துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு பொருள் இல்லை ஒரு ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று வந்து வாசல்லையே நிற்கிது, இல்லை ஒரு லாரி ஒரு அசிங்கத்தை ஏற்றிட்டு போகிற ஒரு குப்பையெல்லாம் வாரி எடுத்துகிட்டு போகிற ஒரு லாரி நிற்கிது, அப்படி பொறுமையாக நகருது அந்த லாரி. அப்படின்னா நம்ம வீட்டு முன்னாடி அந்த லாரி நகரும் பொழுது அதனுடைய துர்நாற்றங்கிறது நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த லாரி எப்படா போகும், வேகமாக போய் தொலைய மாட்டுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த நகர்வு, அந்த பொறுமையாக நகர்றது, ரோடு ரோலர் மாதிரி அது பொறுமையாக நகர்றது தான். ஸோ சனி என்கிற ஒரு கிரகம் தீய பிளானட், கெடு விஷயங்களை முன்னிலைப்படுத்தும். நல்ல விஷயங்களை தருவதற்கு பதிலாக கெடு விஷயத்தை முன்னிலைப்படுத்தி ஒரு குழப்பத்தை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் ஒரு நல்லதை கொடுக்குற மாதிரி, ஒரு நம்மளுடைய ஆசைகளுக்கு ஏற்ப, நம்மளுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப ஒரு நல்லதை தர்ற மாதிரி ஒரு கணக்கில் காட்டி அதன் பின்னாடி ஒரு புலிவாலை பிடிச்ச கதையாக மாறும். ஸோ ஜென்மசனி என்பது நிச்சயமாக ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு அழுத்தமான ஒரு நிகழ்வு தான். இதில் வந்து மீனராசி நபர்கள் குருவின் ராசி, குருவுடைய ஆதிக்கத்தை கொண்ட ராசி நபர்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நெகட்டிவ் வந்து ஒத்துக்கவே மாட்டீங்க. ஒரு தவறை வந்து நான் எப்படியும் சரி பண்ணிவிடுவேன், இழுத்து பிடிச்சி சரி பண்ணுவேன், எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் கஷ்டம், எனக்கு இருக்குது, நான் சரி பண்ணிவிடுவேன். ஸோ பாசிட்டிவ் நோக்கி அதிகமாக ஓடுவீங்க. யாராச்சும் ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்கள நோக்கி ஓடுவீங்க. ஸோ இந்த முன் யோசனைங்கிறது சில விஷயங்கள்ல உங்களுக்கு குறைவாக இருக்கும். கரண்ட் சுச்சுவேஷனை பார்ப்பீங்க, ஃப்யூச்சரை விட்டுருவீங்க. இந்த மாதிரியான சில கேரக்டர்லாம் மீனராசி நபர்கள்ட்ட இருக்கும். போய் முட்டி மோதி பார்ப்பீங்க, ஆகலைன்னா இன்னொரு பக்கம் போயிடுவீங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீனராசி நபர்கள்ட்ட இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம சில விஷயத்தை செய்யும் பொழுது அது இன்னும் மே மேஜராக ஃபால்ட்டை கொடுக்கும். ஸோ சனி இப்போதைக்கு வருது. இதில் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்திராட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், மூணு நட்சத்திர நபர்கள் கொண்டது மீனராசி. இதில் பூரட்டாதிக்கு முழுக்க முழுக்க எனக்கு பாசிட்டிவ் தான் வேணும், நெகட்டிவ் பலன்னா ஜோதிட ரீதியாகவோ இல்லை நெகட்டிவ் விஷயங்களை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு செக்டாரில் இருப்பீங்க. இதில் ரேவதி நட்சத்திரம் கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக யோசித்து பார்ப்பீங்க.
கொஞ்சம் டெக்னிக்கலாக என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் பிரில்லியண்டாக யோசிச்சு பார்ப்பீங்க. இதில் உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் தானும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பி கொண்டு எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவெடுக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது உத்திரட்டாதி தான் மீன ராசியில். இப்போ பாசிட்டிவாக நெகட்டிவாக இதில் பாதி அதில் பாதி அப்படிங்கிறத ஒரு குழப்பத்தில் இருக்கும். அசைவ சாப்பாடும் சைவ சாப்பாடும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற கணக்கில் இருக்கும். அப்போது மீன ராசிக்கு இப்போ ஜென்ம சனியாக வரக்கூடிய விஷயங்களை எதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெரிய விஷயங்களில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? பெரிய விஷயம் உங்களுடைய சக்திக்கு மீறின ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் தலையிடக்கூடாது. இந்த காலகட்டத்தில், இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் மூணு நட்சத்திரத்துக்கு நீங்கள் இப்பயே பலனை வந்து புரிஞ்சுக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் அடி வாங்க போகிறது பூரட்டாதி தான், அடுத்தது உத்திரட்டாதி, அடுத்தது ரேவதி. இது அப்படியே அப்படியே லைனாக வந்துக்கிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு பூரட்டாதி இந்த விஷயத்தில் நான் சொல்லக்கூடிய மூணு பலனுமே, அதாவது மூணு நட்சத்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரே பலன் வந்து எவ்ரி இயர் அப்படியே கொஞ்சம் நடக்கும். இருபத்தஞ்சில் பூரட்டாதி, அப்போ இருபத்தி ஆறு பிகினிங்கில் அப்படியே உத்திரட்டாதி, அடுத்தது ரேவதி இப்படியே வரும். அதனால இப்பயே பலனை வந்து நம்ம ஜென்மசனி இப்பயே பேசுறது இப்பயே புரிஞ்சுக்கிறது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுனாக்கா, தெரியாத விஷயங்களை ரிஸ்க் எடுக்கக்கூடாது, பெரிய விஷயங்களை ரிஸ்க் எடுக்கக்கூடாது, சக்திக்கு மீறின விஷயத்தில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அப்படிங்கிற விஷயத்தில் கரெக்டாக பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கிய அமைப்பில் சனி வந்து ஒரு ஊனத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு கூறிய கிரகம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக ஹெல்த் வைஸில் பாதிக்கப்பட்டு ஒரு எந்திரிச்சு தெம்பு தைரியமாக ஓடி ஆடி நடக்கிறதுக்கான ஒரு ஃபால்ட்டை வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லாமல் ஒரு ஃபால்ட்டை கொடுத்து ஆக்டிவாக குறைக்கக்கூடிய கிரகம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ சனி இங்கே வர்றதுனால மீனராசிக்கு ஏதாச்சும் இந்த காலகட்டத்தில் ஒரு அபாரமான நன்மைகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அபாரமான நன்மைகளுக்கு பதிலாக சின்ன சின்ன விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும். அது வந்து உங்களுடைய உடல் உழைப்பை செலுத்தி அதன் பிற்பாடு கிடைக்கக்கூடிய விஷயம்தான். அதனால் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதோ கஷ்ட நஷ்டம் மத்தியில் கொஞ்சம் அந்த வேலை வந்து சம்பாத்தியம் வந்து உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னாக்கா அதை அப்படியே கண்டினியூ பண்ணி ஓட்டிக்கலாம். ஸோ அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை ஜாப் மாற போகிற அப்படின்னு நீங்கள் மாறினீங்கன்னா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட கதையாக அந்த விஷயத்தில் ஃபால்ட் ஆகிடும். ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தொழிலை விரிவாக்கம் பண்ணி பணத்தை அதிகமாக முதலீடு போட்டு உடனடியாக ரெண்டு மூணு வருஷத்தில் பணத்தை சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நடக்காது. உங்கள் நேரத்துக்கு டல் அடிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பார்த்துக்கணும். இது எல்லாத்துக்குமே ஒரு நெகட்டிவ் விஷயத்தை தான் சனி வந்து கோச்சார அமைப்பில் செய்ய போகுதுனாக்கா எல்லாருக்கும் இதே நெகட்டிவ் நடக்குமா என்றால் அவரவர் ஜாதக லெவலுக்கு ஏற்ப. இப்போ அவங்க உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும் இல்லையா, நீங்கள் என்ன லக்கணமோ, ஆனால் மீனராசிக்குன்னு ஒரு இப்போதைக்கு உங்கள் ஜாதக அமைப்புகளுக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் எப்படி போயிட்டு இருக்குது, அதுக்கு மேலே தான் இந்த கோச்சார அமைப்பு வரப்போகுது. அதாவது ரோடு நல்லா இருக்குது, வண்டி சரியில்லை, அவ்வளோதான். ரோடு நல்லா இல்லை, வண்டியும் சரியில்லை அப்படின்னா என்ன, ஃபால்ட் அதிகம், ஆக்சிடென்ட் அதிகம், பாதிப்பு அதிகம், அப்படிதான். புரியுதுங்களா? ரோடு நல்லா இருக்குது, வண்டி சரியில்லை, பொறுமையாக போகிற மாதிரி இருக்கும், ஆனால் போய்க்கலாம். இப்போ இந்த ஜென்ம சனியில இருந்து, அதாவது மீனத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக மூன்றாவது இடத்தை பார்க்கும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கும், பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும். மூன்றாம் இடத்தை சனி பார்த்து டெவலப் பண்ணாது, கெடுக்கும். அப்போ ஏதாச்சும் என்ன பண்ணுவீங்கன்னா, ஏதாச்சும் நீங்கள் வித்தியாசமாக ஒரு முயற்சியை மேற்கொண்டு நல்லது நினச்சி கெடுதலை பிடிச்சி அதன் கூடயே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு மன உளைச்சலோடய வாழ்கிற மாதிரி இருக்கும். ஸோ முயற்சிகள் அந்தளவுக்கு விஸ்தாரமாக போகாது. ஏழாம் பாவத்தை கெடுக்கும். நண்பர்கள், பார்ட்னர், வாழ்க்கை துணை, உங்கள் பேச்சை மற்றவர்கள் கேட்கக்கூடிய இடம் ஏழு தான். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கெடுக்கும். ஸோ மற்றவங்க வந்து உங்கள் பேச்சை இந்த காலகட்டத்தில் கேட்க மாட்டாங்க, கம்ப்ளீட்டாக கேட்க மாட்டாங்க. ஸோ உங்கள் மேலே ஃபால்ட் நிறையா போட்டு நீ தான் காரணம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கரை ஒதுங்க ஆரம்பிப்பாங்க. வாழ்க்கை துணைக்கு இதே மாதிரி தான் வரும். நண்பர்கள், பார்ட்னர்ஷிப் எல்லாமே இப்படி தான் வந்து மாட்டோம். பத்தாம் இடத்தை சனி பார்க்கும். ஸோ தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் சோதனையாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் பண்ணி நாலு காசு சம்பாதிக்கிறது, முதல் போட்டு சம்பாதிக்கிறது கொஞ்சம் ரொம்ப தலையை கெடுத்த அமைப்பில் போகும். அதர்வைஸ் சம்பள வேலையில் வந்து பிரச்சனைகள் வராது. ஜென்ம சனியாக இருந்தாலும் சம்பள வேலைக்கு போகிறவங்களுக்கு சம்பள வேலையில் பெரிய தொந்தரவு வராது. வேலையில் உங்களுடைய சம்பாத்தியம் ஃபேமிலிக்கு ஓகே அப்படின்னாக்கா அந்த வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் டக்குன்னு இதுக்கு மேற்பட்டு மாறினீங்கன்னா ஜென்ம சனியில் போகிற இடத்துல இதை விட இன்னும் கெடுதலாக, இல்லை மைனஸாக, இல்லை உங்களை போட்டு வாட்டி வதைக்கிற மாதிரி, இல்லை ஏன்டா இங்கே வந்தோம் அப்படிங்கிற மாதிரியான நினப்பெல்லாம் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ ஜென்மசனிங்கிறது இப்படி தான் நடக்க போகுது. ஒரு வித டிப்ரெஷன், ஒரு அழுத்தமாகவே இருக்கும். இது எப்படா விலகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை எவ்ரிடே உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துவதாக சனி இருக்கும். இதற்கான பரிகாரமோ, சனியை திருப்திப்படுத்துகிறங்கிற பூஜையோ, கோயிலோ, ஆன்மீகமோ இது எதுவுமே கை கொடுக்காது. ஸோ லைஃப்பில் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீனராசி நபர்கள் ஏழரை சந்திக்கிறீங்க. இதில் ரெண்டாம் சுத்து, மூணாம் சுத்து, முதல் சுத்து இப்படிலாம் போட்டு பிரித்து வேரியேஷனை பார்த்து மனசை திருப்திப்படுத்திக்கிறது தேவையில்லை. ரெண்டாம் சுத்துனாலும் உங்களுக்கு ஃபால்ட் இருக்க தான் செய்யும் மிடில் ஏஜில். முதல் சுத்துக்கும் ஃபால்ட் இருக்க தான் செய்யும். ஸோ எந்த காலகட்டமாக இருந்தாலும் சனி சனி தான், கஷ்டம் கஷ்டம்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.